தீம் தீம் தக்க திமி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த ரித்த கிட்ட தக்க தத் தீம் தத்தீம் தீம் தாம்.
தீம் தீம் தக்க திம்மி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த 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 கிட்ட ததீம் ததீம் தீம் தாம். தீம் தீம் தக்க திம்மி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த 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 கக்க தத்தீம் ததீம் தீம் தாம். தீம் தீம் தக்க திம்மி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த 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 கிட்ட ததீம் ததீம் தீம் தாம். தீம் தீம் தக்க திம்மி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த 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 கிட்ட தத்தீம் ததீம் தீம் தாம். தீம் தீம் தக்க திம்மி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த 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 கிட்ட ததீம் ததீம் தீம் தாம். தீம் தீம் தக்க திம்மி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த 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 கிட்ட ததீம் ததீம் தீம் தாம். தீம் தீம் தக்க திம்மி திமித்த திமித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்திமித்த ரித்த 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 கிட்ட ததீம் ததீம் தீம் தாம்.
தடவன முனி ஜன சகல சுரா தன்னுத பாதா கிங்கினி ஜம் ஜம்.
தடவண முனி ஜன சகல சுராசுர சன்னுத பாத கிங்கிணி ஜம் ஜம். தடவண முனி ஜன சகல சுராசுர சன்னுத பாத கிங்கிணி ஜம் ஜம்.
ஜன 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 நூபுரலயகதி கண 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 விதிஹரி சேவித.
ஜன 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 நூபுரலயகதி கண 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 விதி ஹரி சேவித. தடவண முனி ஜன சகல சுராசுர சன்னுத பாத கிங்கிணி ஜம் ஜம். ஜன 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 நூபுரலயகதி கண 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 விதி ஹரி சேவித. தக்குடு திக்குடு தக தரிகிட தகதாம் தத்தாம்.
தக்கிட கிட தக தரி கிட கிட தக தாண்டவிடம்பர.
தக்கிட கிட தக்கி தரி கிட கிட தக்கி தாண்ட விதம்பர
திக்கிட கிட தக திரிகிட கிட தக வியாகிரம சம்மர்த
திக்கிட கிடதகி திரிகிட கிடதகி வியாக்ரம சமர்த
தொங்கிட கிட தக தொண கிட கிட தக திரிசூலதர
தொம் கிட கிடதகி தொண கிட கிடதகி த்ரிசூலதர
நங்கிட கிட தக நல கிட கிட தக நந்தி வாகன.
நம் கிட கிடதகி நன கிட கிடதகி நந்தி வாகன தக்கிட கிடதகி தரி கிட கிடதகி தாண்ட விதம்பர திக்கிட கிடதகி திரி கிட கிடதகி வியாக்ரம சமர்த தொங்கிட கிடதகி தொண கிட கிடதகி த்ரிசூல் அதர நம் கிட கிடதகி நன கிட கிடதகி நந்தி வாகன நாத யோக பிரிய ஜகணம் கிடதக ஜகணம் கிடதக தொந்தக தத்தக தை ஜக ஜக ஜய ஜய சசி ரவி பூஷண ரூபபயம் கரடமருகஹஸ்தம் திருத்தீய சகஸ்ர தீட்சிதநாத நடேஷ கௌத்துவம் தக தக தாம் திகி திகி தை தக்கு தீக்கு தக்கிட்ட தொங்கிட கிட தகிடம் தக தக தாம் திகி திகி தை தக்கு தீக்கு தக்கிட்ட தொங்கிட கிட தகிடம் தக தக தாம் திகி திகி தை தக்கு தீக்கு தக்கிட்ட தொங்கிட கிட தகிடம் தங்கிக்கிட தக தீ கோத்தா தீ கோத்தா தீ கோத்தா.
வந்து இந்த மேடையில் ஆடினது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நாங்கள் 15 இயர்ஸாக பரதநாட்டியம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். சிதம்பரமில் ஆடுறதுன்றது கைண்ட் ஆஃப் அ ட்ரீம் எங்களுக்கு. ஸோ ஒரு லைஃப் டைம் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச மாதிரி. This matters so much. So thank you so much எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டீமுக்கும் ஆஸ் வெல் ஆஸ் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்த சிதம்பரம் நடராஜருக்கும் thank you so much.
சிதம்பரத்தில் ஆடினது அண்ட் then வந்து இசைக்கல்லூரி பேராசிரியர்கள் முன்னோர்கள் முன்னாடி ஆடினது, இந்த மாதிரி இசை பிரியர்கள் டிவோட்டிஸ் முன்னாடி ஆடினது, இது எல்லாம் சேர்ந்து நீங்கள் இன்னும் மென்மேலும் வளரணும். இந்த சிதம்பரத்தில் இன்னும் நிறைய நாட்டிய நிகழ்ச்சி எங்களோட இணைந்து பண்ணணும். Thanks a lot, thanks a lot.
சபை பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடனத்துக்கும் உலகத்துக்கும் மையமாக இருக்கிற இந்த சிதம்பரத்தில் நடராஜர் வாழும் இந்த சிதம்பரத்தில் முதன்முறையாக margazhiutsavam சிதம்பரத்தின் வரலாற்று பதிவாக நடத்தி கொண்டிருக்கும் தகதிமிதா நிறுவனமான திரைப்பட இயக்குனருமான திரு யுவராஜா சார் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் மேடையிலேயே பங்கேற்கும் பாக்கியத்தை கொடுத்த அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாடுவதில் இங்கு சங்கீத இசை ஜாம்பவான்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க முன்னிலையில் நான் பாடுறேன். குறை நிறை இருப்பின் மன்னித்து வாழ்த்தி அருள வேண்டுகிறேன். முதல் பாடலாக கம்பீர நாட்டி ராகத்தில் மகா கணபதியும் பாடலை பாடுகிறேன். ஆ ததரினா ஆ ஆ ஆ நா ததரி மகாகணபதிம் ஸ்ரீ மகாகணபதிம் மனசா ஸ்மராமி மகாகணபதிம் மனசா ஸ்மராமி வசிஷ்டவாமதேவாதிவந்தித மகாகணபதிம் வசிஷ்டவாமதேவாதிவந்தித மகாகணபதிம். மகாதேவசுதம் ஆ ஆ ஆ மகாதேவசுதம் குருகுகனுதம் மகாதேவசுதம் குருகுகனுதம் மாரகோடி பிரகாசம் சாந்தம் மாரகோடி பிரகாசம் சாந்தம் மகாகாவி நாடகாதிப்ரியம் ஸ்ரீ மகாகாவி நாடகாதிப்ரியம் மோஷிக வாகன மோதக பிரியம் மகாகாவி நாடகாதிப்ரியம் மோஷிக வாகன மோதக பிரியம் மகாகணபதிம் மனசா ஸ்மராமி வசிஷ்ட வாமதேவாதி வந்தித மகாகணபதிம். சரிகம கணபதிம் பனி சரிகம கணபதிம் பாமகாமரி சரிகம கணபதிம் பனி சரி ச நினி பம சரிகம கணபதிம் நிச நிப்ப நிப்பம் மாரி சரி சம சப சனி மகாகணபதிம் நிசாரி சாசாத நிசரி சாசாத நிசரி சாசாத நிசரி சாசாத பாப ப மக மரி சரி சரி க மக மரி சரி ச நி ச நி ப ம நி ப நி ப நி ப நி ப ம ப நி ப நி ப நி ப ரி சரி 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 ச நி சரி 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 ச நி ப நி ப நி ப நி ப ம ப நி ப நி ப நி ப ரி சரி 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 ச நி சரி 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 ச சரி ரி க க ம ம ப க ம ம ப ம ப ப நி ப நி சரி ச நி ப ம சரி க ம க கணபதிம் மனசா ஸ்மராமி வசிஷ்ட வாமதேவாதி வந்தித மகாகணபதிம். ஆ.